வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். நான் முதலே சொன்னேன், அனந்தி அக்கா எங்கட இனத்தின் வலியை வந்து சுமந்து வந்து எங்கட மக்கள் மத்தியில் கடத்துகிற ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர் தான் அனந்தி சசிதரன் அக்கா. எழிலன் அண்ணா, எங்கட தளபதி எழிலன் அண்ணாண்ட துணைவியார் தான், அரசு துறை தளபதி, திருகோணமலை அரசு துறை தளபதி எழிலன் அண்ணா துணைவியார் தான் அனந்தி சசிதரன் அக்கா. தன் கணவரை இராணுவத்திட்ட கையளித்து, அந்த கையளித்தவர்களுக்காண்டு நீதியை வந்து ஐநாவில் 16 வருஷம் கடந்தும் ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் வந்து எங்களுக்கு நடந்த இனப்படுகொலையை எங்கள் மக்கள் மத்தியிலையும் சர்வதேச சமூக மத்தியிலையும் வந்து தெரிவித்து கொண்டிருக்கிற ஒரு தாயை வந்து எப்படி தங்களோட வன்மத்தை தீர்க்கலாம் என்று போலி காணொளி வெட்டி ஒட்டின காணொளியை வந்து இவர்கள் பரப்புகிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்னென்ற ஃபேக்ட் செக்கை வந்து வடிவா ஆராய்வோம். முதல்ல வந்து அவ அனந்தி அக்கா கதைச்ச உண்மையான ஒரிஜினல் காணொளியை முதல் கேட்டிங்களாலே இவர்கள் பரப்புகிற பொய் வந்து உடைஞ்சிடும். அதை வந்து ஒரு கேட்போம். அதில் வந்து அந்த கதைக்கிற நபர் யாருன்னு தெரியும், என்ன தமிழ் கதைக்கிறான்னு எனக்கு விளங்கையில். ஆனால் அவள் வந்து ஐநாவில் நிற்கிறா, அவள் ஐநா நின்றபடியே தான் பேட்டி கொடுத்துருக்குறா அனந்தி சசிதரன் அக்கா. அதை அந்த கேள்வி வந்து தவறாக இருந்தபடியே தான் அப்படி எனக்கு பதிலே வந்து அவள் கொடுக்க வேண்டி இருந்துச்சு. ஆனால் அவள் சரியாகத்தான் கொடுத்துருக்குறா. அவள் வந்து எங்களோட போராளிகள் சார்பாக வந்து பட்டினி சாவலையாக இறுதி கட்டத்தில் மக்கள் இறந்தார்கள்னு ஒரு பிழையான கேள்வி வரும்போது தான் அவள் வந்து தெளிவாக வந்து எங்களோட போராளிகள் சார்பாக வந்து தெளிவான விடையை வந்து அவள் கொடுத்துருக்குறா. வடிவ காது கொடுத்து கேளுங்கள்.
And Anandhi Sasitharan வந்து இன்றைக்கு நாங்கள் பேசிட்டு இருக்கிற டைம்ல அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த முள்ளிவாய்க்கால் கடைசி டைம்ல வந்து ஈழத்தமிழர்கள் வன்னியில வந்து சாப்பாடுக்கு கஷ்டப்படையில, ரைட்? அவங்க ஈழத்தமிழர்கள் வந்து எவ்ரி டைம் முள்ளிவாய்க்கால் நாள் அவங்க வந்து அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சின்னு அதை வந்து ஆக்சுவலி 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூட எம்பசிஸ் கொடுத்தாங்க இன்ஸ்டெட் ஆஃப் ஆண்கள் இறந்ததை பத்தி and எங்களுக்கு நீதியை பத்தி, எங்களுக்கு ஒரு நாடு கிடைக்கிறத பத்தி. அந்த கஞ்சி பத்தி ஏன் ரொம்ப கூட எம்பசிஸ் கொடுத்தாங்கன்னு not very clear. அவங்க வந்து ஏன் அந்த போர் நடந்து இயக்கம் வந்து ஆயுத தூக்குனனால தமிழ் ஆளுங்கள் சாப்பாடு இல்லாம இருந்தாங்களா, அந்த மாதிரியான இது maybe I'm not sure. But still நாங்கள் வந்து ஆனந்தி அங்க கடைசி வரைக்கும் அவங்க இருந்தாங்க. அங்க 17, 18 வரைக்கும் அங்க இருந்தாங்க அண்ட் அவங்க அந்த சாப்பாடு பத்தி, என்ன அந்த மருந்து, ஆல் this thing அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
17 வரை.
இல்ல, இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தம் 2009 ஜனவரியே இடம்பெற தொடங்கியாச்சுது. மிக ஒரு நெருக்கடியான காலம் அது. ஆனால் பட்டினியால மக்கள் இறந்ததென்று ஒருவர் கூட இறக்க இல்லை, நோயால இறந்ததென்றும் இல்லை. எல்லாமே இந்த ஷெல், கொத்து குண்டு, நச்சு குண்டு அடிச்சு ரத்தம் சிந்தி வெடிச்சு சனம் செத்ததை ஒழிய இயற்கை சாவை இல்ல பெரிய அளவுல யாருமே சாக இல்லை.
பெரிய அளவில்.
மற்றது சாப்பாடு இல்லை இல்லை என்றாலும் பட்டினியால யாரும் செத்து விட இல்லை. ஏனென்றால் அந்த கடைசி நேரம் விடுதலை புலிகளுடைய நிர்வாக சேவை பிரிவு இந்த மாவை உருட்டி சீனி போட்டு வேப்பன் மாதிரி கொடுத்திருந்தது. ஏனென்றால் எண்ணெயும் கோதுமை மாவும் சீனியும் கிடைக்கக்கூடிய மாதிரியே இருந்தது. ஆனால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லுற பக்கத்துல கஞ்சி குடுபட்டது.
வடிவக்கணும்.
ஆனால் சிரட்டை இல்லை, தேங்காயே இல்லை. கடைசி ஒரு 3 மாதம் தேங்காயே நாங்கள் கண்ணால காணாத இடத்துல சிரட்டை எப்படி வந்தான்ற ஒரு கேள்வி இருக்கு. என்னென்றால் அவ்வளவு தமிழாக்களை ஒரு கேவலப்படுத்துற மாதிரியான விஷயம் தான் அந்த சிரட்டையில கஞ்சி குடிச்சது. மேடம், நாங்கள் போய் அண்டி இருந்த இடம் முழுக்க உப்பு கடலால சூழப்பட்ட ஒரு பகுதி. உப்புக்கு தட்டுப்பாடும் இருந்த மாதிரி தெரியல, எல்லா இடங்களையும் உப்பு இருந்தது. நான் கடைசி நேரம் வந்த நேரம் கூட சில இடங்கள்ல செத்தல் மிளகாய் எல்லாம் ரோட்ல சிதறி கிடந்ததை நான் பார்த்தேன். ஆனபடியால் இந்த நீங்க திருகோணமலை சண்டை முதல் திருகோணமலை தான் முதல் விட்ரோ பண்ணி வந்தது. திருகோணமலையில விடுதலை புலிகள் வாழ்வா தங்களுடைய அடுத்த வயல் விதைக்கிறதுக்காக வச்சிருந்த நெல்லை கூட கடைசி நேரம் மக்கள்கிட்ட கொடுத்தவே சாப்பாட்டுக்கு. அது கொடுத்தா இனி ஒண்ணும் இல்லைன்றதுதான் அர்த்தம். ஆனபடியால்
இதில் வந்து வடிவாக கேட்டிருந்தாலே அவள் வந்து விடுதலை புலிகளின் சார்பாகத்தான் தன் பேட்டியை வந்து அவள் கொடுத்துருந்தா. ஆனால் இந்த கள்ளக்கூட்டம் எப்படி வந்து இந்த வீடியோ போட்டிருக்கண்டது அதையும் பாருங்க.
சாப்பாடு இல்லை இல்லை என்றாலும் பட்டினியால யாரும் செத்து விட இல்லை.
இது வெட்டி ஒட்டி கொடுத்து போட்ட கூட்டம்.
ஏனென்றால் அந்த கடைசி நேரம் விடுதலை புலிகளுடைய நிர்வாக சேவை பிரிவு இந்த மாவை உருட்டி சீனி போட்டு வேப்பன் மாதிரி கொடுத்திருந்தது. ஏனென்றால் எண்ணெயும் கோதுமை மாவும் சீனியும் கிடைக்கக்கூடிய மாதிரியே இருந்தது. ஆனால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்லுற பக்கத்துல அவ்வளவு தமிழாக்களை ஒரு கேவலப்படுத்துற மாதிரியான விஷயம் தான் அந்த சிரட்டையில கஞ்சி குடிச்சது.
கஞ்சி கொடுத்த இடத்துல செல் விழுந்திருக்கு. கடலாலே.
நீங்கள் வடிவாக கேட்டிருந்தாலே உங்களுக்கு வந்து விளங்கி இருக்கும் இது வந்து எவ்வளவு பொய்யான பரப்புரையை வந்து இவர்கள் செய்கிறார்கள் என்று. அந்த சேனலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கள் என்றால் இந்திய அரசு எங்கள் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இந்திய உளவுத்துறையால் உருவாக்கப்பட்ட அந்த நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியின் விளம்பரங்கள் தான் அதுக்குள்ளே கொட்டி கிடக்குது. அதோடு எங்களோட போராட்ட படங்களும் அவர்கள் வச்சிருக்கிறார்கள். இப்படி வந்து போலியல் வெட்டி ஒட்டி போலியான அவதூற ஒரு தளபதியின் துணைவியார் மீது இவர்கள் வைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள்? பொட்டமன் அண்ணியை வந்து ஒருமையில தூசணத்தில் திட்டி இருந்தார்கள். தேசரே வந்து ஒருமையில திட்டுறேன், மனைவி வந்து தலைவரப்பான்னு சொல்லும் என்று வெளிப்படையாகவே வந்து அவர் பேட்டி கொடுக்குறார். அப்படி இந்தியா உளவுத்துறையால் சுப்பிரமணிய சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட கட்சி, நீங்கள் உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கள், எங்களுக்காண்டி குரல் கொடுப்பார்களா? ஏன் சுற்றி பழச்சி பொறுத்தவில்லை. இப்போ உள்ளூராட்சி தேர்தல் அவர்களிருந்து வந்த குரல் யாருக்கு ஆதரவு? அவர்கிட்ட குரல் இருந்தது அனுராக்கு ஆதரவான குரல் தான் அவர்கிட்ட குரல் வந்தவொழிய வேற ஒன்றும் இல்லை. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் அனுரா அவர்கிட்ட பேட்டியில் பார்த்தீங்கன்னா அனுரா நல்ல ஆட்சி செய்கிறார். ஒரு உதாரணமாக ஒரு நல்லவர் அனுரா வந்து மிக நல்லவர், நல்ல ஆட்சி செய்கிறார் என்ற இதெல்லாம் விளம்பரம் தான் அவர்கள் கொடுத்திருந்தார்கள் ஒழிய தமிழ் தேசியம் என்ன தமிழ் தேசியம் எங்களுக்கான கருத்துக்களை வந்து ஈழத்தமிழுக்கான கருத்தை வந்து அவர்கள் இதண்டார்கள். இப்போ வந்து மே 18 நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அங்கே இசை கச்சேரி எல்லாம் பாட்டு பாட்டு போட்டு எல்லாம் குத்தாட்டம் ஆடினோம் அங்கே இதில். அதுக்கும் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று நொங்கு நொங்கு போட்டு குடிக்கணும். நாங்கள் வந்து பட்டினிக்காண்டி பட்டினிக்கு தன்றதுக்காண்டி தான் நாங்கள் சாப்பிட்டோமே ஒழிய இனிப்பு சுவையாக வந்து நாங்கள் சாப்பிடல. அந்த புரிதலே இல்லாமல் பொய்யான வரலாற்றை பொய்யான கதைகளை கடத்தி கொண்டு இருக்கிறவர்களை இந்தியா உளவுத்துறை சொல்கிறத வந்து கடத்தி செய்கிறவர்களை வந்து நீங்கள் நம்புறீங்கள் என்றால் இந்த இனம் எப்படி தன் உண்மையாக மக்களுக்காண்டி உண்மையாக நின்று உங்களுக்காண்டி ஐநாவில் உருகி கொண்டு இருக்கிறவர்களை வந்து தூத்தி கொண்டு போலிகளை பொய் சொல்கிறவர்களை நம்பிக்கொண்டு நீங்கள் இருக்கிறீங்கள் என்றால் இந்த இனம் எப்படி உருப்படும்? அதுக்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். இதில் வந்து நான் உங்களுக்கு வடிவாக காட்டியிருக்கிறேன். போலிகள் வந்து இப்போ வந்து தங்களை போராளிகளை காட்டிக்கொண்டு கதை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி பெரிச்சாலிகளும் இப்போ விலை போய் வந்து கதை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். பெரிச்சாலிகளாவது கொஞ்ச காலம் போராட்டத்தில் இருந்தார்கள். ஆனால் போலிகள் போராட்டத்திலே இல்லாதவர்கள் போராளிகள் என்ற மாதிரி டிக்டாக்லையும் இதில் யூடியூப்லையும் கதை சொல்லிக்கொண்டு இது நியூஸ் எங்கட முக்கியமான நியூஸ் இது ஐபிசி போன்ற தளங்களில் கூட வந்து தங்களை வந்து போராளிகளாக காட்டிக்கொண்டு இதை கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். தடம் அண்டு நேரடியாகவே இந்திய உளவுத்துறையால் உருவாக்கப்பட்ட ஐபிசிக்குள்ள தடம் அண்டு வந்து கதைக்கிறது முக்காசி பேர் போலிகள். அவர்களை தான் ப்ரொமோட் பண்ணப்படும். இந்த கொளத்தூர் மணி, ஜெகத் கஸ்பர் இப்படி வந்து நூல் வெளியீடு விழா வந்து எல்லா கூத்தும் வந்து இங்கே நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் தனிநபர் விமர்சனத்துக்கு ஒன்றும் வடிவாக வந்து நாங்கள் செய்யலாம். ஆனால் அதை தவிர்த்து வந்து இப்போ வந்து இந்த இதில் வந்து இந்த காணொலியில் நாங்கள் இதை சொல்ல வேண்டிய விடயம், நாங்கள் வந்து காணொளி போடுறதே வந்து எனக்கு முதல் முக்கியம் வந்து எனக்கு இறுதிக்கட்டத்தில் என்ன நடந்தன்ற உண்மை அறிய வேண்டி இருந்துச்சு. அந்த உண்மையை வந்து நான் வந்து எனக்கு அந்த உள்ளுக்கு போகும்போது இந்த இதுக்குள்ளே போகும்போது எனக்கு உண்மை அறியக்கூடியதாக இருந்துச்சு. நான் அறிஞ்ச உண்மையை வந்து நான் உங்களுக்கு கடத்தி இருந்தேன். அதே மாதிரி அனந்தி அக்காவும் வந்து தன் இதுகளை வந்து உங்களுக்கு கடத்தி இருக்கிறா. அதை போய் கேளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.